Rajini rajini rajiniன்னு ஒரு பத்து பத்திரிக்கை இருந்தது, நிறைய பத்திரிக்கை இருந்தது. அது நாங்கள் அப்படியே பண்ணிட்டு தான் இருக்கோம். அவர் வந்து அரசியல் வரனாலும் சரி வந்தாலும் சரி, இப்போ ஆன்மீகம் ஆன்மீகம் போயிருந்தாலும் இன்னும் எங்களுக்கு சந்தோஷம்தான். நாங்கள்லாம் ஒரு காவி வேட்டி கட்டி காவி சட்டை போட்டு அவர் பின்னாடியே போயிருப்போம். அதுவும் எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா ஹாப்பியாக இருந்திருக்கும். இந்த அரசியலில் வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி நாங்கள் சார்கிட்டலாம் சொல்லி கேட்கும்போது அப்போ அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று ராகவேந்திரா மன்றத்தில் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாருன்னு சொல்லி முன்னாடியே வந்து அலௌன்ஸ் பண்ணி பண்ணாங்க. அது பெரிய பரபரப்பாக ஆச்சு. ஆனால் இந்தியா ஃபுல்லாக வந்து அவ்வளோ மீடியாக்கள், ஒரு முந்நூறு இரநூறு முந்நூறு மீடியாக்கள் வந்து ஃபுல்லாக அந்த அந்த ஏரியாவே க அப்படியே ஜாம் ஆயிடுச்சு அப்போது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
super star rajinikanth குறித்து ஏற்கனவே முதல் வீடியோவில் நிறைய விஷயங்களை எங்களுக்கு சொன்னீங்க, எங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம். இப்போ இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலகட்டம் இருக்குல்ல, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு, ஒரு நடிகராக மட்டும் இருந்தவர் ஒரு அரசியலில் இன்ஃப்ளூயன்ஸான ஒரு நபராக மாறின காலகட்டம். அவர் பேசின பேச்சுக்கள், அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், அது எல்லாமே இன்றைக்கும் வந்து நம்ம எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட அவர் சொன்னார் நைன்டி ஃபைவ்ல என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம். அப்போ நீங்கள் நேரடியாக அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த காலகட்டம் எப்படி இருந்தது?
ஆமாம் சார், அது வந்து தலைவர் வந்து அந்த பாட்ஷா படத்தை இப்போ நூறாவது நாள் விழாவில் இந்த மணிரத்ன வீட்டில் வெடிகுண்டு சமா வீசுனது இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஃபங்க்ஷனில் பேசினார். இது மாதிரி தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் பெருத்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஆட்சி வந்து சரியில்லைன்ற மாதிரி ஐயா ஆர்எம்இ அவர்களை மேடையில் வச்சிங்கன்னா அந்த ஸ்டேஜில் ஆ போயிருந்தோம் சார் நாங்கள்.
போயிருந்தீங்களா அந்த விழாக்கு? கூட்டம் எப்படி இருந்தது சார்?
ஆமாம், இங்கே அடையார் பார்க் ஹோட்டலில் தான் நடந்தது. அது ரொம்ப சின்ன இதுதான், ரொம்ப எதுவும் சேர்க்கலை, நிறைய முக்கியமானவங்களை தான் கூப்பிட்டுருந்தாங்க. ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் பேர் போயிருந்தோம். அதில் வந்து அப்போது பேசும்போது இது மாதிரி ஆச்சு. அது அப்போ வந்து ஜெயலலிதா அம்மா ஆட்சி. அது அவங்க வந்து ஒரு முதலமைச்சர் இது ஒரு அமைச்சரை வச்சுக்கினே ஒரு இப்படி பேசிட்டாருன்னு சொல்லி ரொம்ப கண்டனம் தெரிவித்தாங்க ஆர்எம்பி ஐயா மேலே. தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரத்தில் அவரை பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க, அமைச்சரை பதவியிலேருந்து.
வெளியிலலாம் என்ன பேசிக்கிட்டாங்க சார்? இப்படி இப்போ மாதிரி அப்போ சோஷியல் மீடியா காலம் இல்லை, பேப்பரில் வந்தால் தான் தெரியும் என்ன பேசியிருப்பாங்க.
ஆம் ஆமாம் ஆமாம்
வெளியிலலாம் எப்படி பேசிக்கிட்டாங்க? அந்த காலகட்டம் எப்படி இருந்துச்சு?
இல்லை, அவர் பேசுனது நல்லா இருந்தது, ரொம்ப வரவேற்பு இருந்தது மக்கள் மத்தியில். அவர் பேசுனது அன்றைக்கி வந்து, ஏன்னா இவங்க வந்து அப்போது அந்த நூறு சவரன் நகையாக போட்டு அந்த கல்யாணம்லாம் பண்ணாங்க, ஆடம்பர கல்யாணம்லாம் பண்ணாங்க.
ஆடம்பர கல்யாணம்.
அதனால் இந்த அம்மா மேலே கொஞ்சம் ரொம்ப கோபமாக இருந்தாங்க மக்கள். அதெல்லாம் வந்து இது இவர் பேசுனது கரெக்டுன்ற மாதிரி பேச்சு திரும்பிச்சு. அந்த சமயத்தில் வந்து ஆர்எம்ஏ ஐயாவுக்கு வந்து செப்டம்பர் ஒம்பது அவருடைய பர்த்டே, நைன்ட்டி ஃபைவ் இது ஆமாம் நைன்ட்டி ஃபைவ். அப்போது வந்து அவர் பதவி போயிட்ட உடனே அவர் வந்து அவருடைய பர்த்டே வந்து நடிகர் சங்கத்தில் அப்போ கொண்டாடினாங்க. அப்போ வந்து இவர் ஜெகத்து ரட்சகன் ஏசி சண்முகம்லாம் அவர் கூட இருந்தவங்க, அப்போ ஒன்றா இருந்தாங்க. அப்போ அவங்களாம் எங்களை கூப்பிட்டு இது மாதிரி பர்த்டே வருது, அவருக்கு நம்ம அதை பெருசாக செலிப்ரேட் பண்ணோம், நம்ம மாஸ்க் காட்டுவோம், நம்மளாம் மாஸ்க் காட்டி தலைவர்கிட்ட ரீச் பண்ணோம். அதெல்லாம் rajiniகிட்ட தலைவர்கிட்ட ரீச் பண்ணலாம் சொல்லி எங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு பத்து இருபது நிர்வாகி கூப்பிட்டு வச்சுப்பார் சிட்டியில். சரி, நாங்களே அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வண்டி எங்கள் சொந்த காசு தான் எல்லாம். நாங்கள் சத்யநாராயண் சார்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு நாங்கள் அந்த வண்டியை அவர் வீட்டுக்கு ஊர்வலமாக எடுத்துக்கிட்டு வந்து அதை நேராக மவுண்ட் ரோடு போய் அதுலேருந்து பீச்சு அண்ணா சமாதிக்கு போய் எம்ஜிஆர் சமாதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து நடிகர் சங்கம் வந்து நடிகர் சங்கம் உள்ளவே போக முடியல, அந்தளவுக்கு க்ரௌடு, நல்ல ஊர்வலமாக கூட்டு போனோம்.
அவர் ஊர்வலமாக கூட்டு போகிறீங்களா? ஓகே.
கூட்டு போயிட்டு அப்புறம் எங்கள் சத்யநாராயணன் சார் வந்து அங்கே வந்தார், நடிகர் சங்கத்துக்கு வந்தார். அவருக்கு வந்து அவர் வாழ்த்து சொல்லி விஷ் பண்ணி அது பரபரப்பாகிடுச்சு. அப்போ வந்து இவர் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பெரிய ஆமாம் ஒரு தோற்றம் வந்து அது ஆரம்பி தான் முன்னெடுத்து பண்ணுற மாதிரி அப்போ பெரிய பரபரப்பாக இருந்தது, அப்படியே இருந்தது.
ஒரு தோற்றம்
அதுக்கப்புறம் தலைவர் வந்து அது சைலண்ட்டாக அவர் பாட்டுன்னு இருந்தார். அப்புறம் இந்த மூப்பனார் சார் சார் வந்து காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்தவொடனே அந்த பீரியடு வந்து அவருக்கு வந்து பிடிக்கல. அதிமுகவோட திருப்பி அவன் காங்கிரஸ் அலைன்ஸ் பண்ண உடனே அவருக்கு பிடிக்கல மூப்பனார் ஐயா. நரசிம்ரா அவர் பிரைம் மினிஸ்டர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டார். அப்புறம் இங்கே வந்தவுடனே இவங்க எல்லாம் எல்லா கட்சிக்காரரும் சிதம்பரம் அவங்களாம் சேர்ந்து கட்சியை நம்ம உடைப்போம்னு சொல்லி அவருக்கு சைக்கிள் சின்னம் எடுத்து அப்போ அவருக்கோசம் தலைவர் சப்போர்ட் பண்ணார். அப்போது அவர் கலைஞரும் அவரும் ஒன்றா சேர்ந்துக்கினாங்க. அதில் வந்து தலைவர் சப்போர்ட் பண்ணி இந்த ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்து மீண்டும் ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு டைலாக் சொன்னார். அது பெரிய பட்டி தொட்டியாக பெரிய லெவலில் ரீச் ஆயிடுச்சு. பெரிய லெவலில் ரீச் ஆகி ரொம்ப அந்த வருஷம் நாங்களும் நிறைய ஒர்க் பண்ணோம். எங்களையும் வந்து எல்லா ஒரு ஒரு எம்எல்ஏ வேட்பாளர்ஸ் அவங்களாம் வந்து எங்களை பார்த்து எங்கள் தலைமையில் சொல்லிட்டாங்க, இது வந்து தலைவர் வாய்ஸ் கொடுத்துருக்காரு, நம்ம வந்து முழு மூச்சாக செய்யணும். அது ஒன்று. அதோடு இல்லாமல் நாங்கள் அவ்வளோ வருஷமாக நாங்கள் வந்து இந்த நற்பணிகள்லாம் செஞ்சு வச்சுருந்தோம்ல, அந்தந்த ஊரில் நாங்கள் வந்து வேட்டி சேலை கொடுக்கறது, வேட்டி சேலை கொடுக்கறது, பாட புத்தகம் கொடுக்கறது, தண்ணீர் குடம் கொடுக்கறது, இது மாதிரி நிறைய உதவிகள் பண்ணி வச்சுருந்தோம்.
மன்றத்தை வச்சு. ஆமாம்.
இதெல்லாம் வந்து எங்களுக்கு பெரிய நல்ல மரியாதை கிடச்சிது. அப்போது நல்ல வரவேற்பு கிடச்சிது, மரியாதை கிடச்சிது. அதில் வந்து தலைவர் வாய்ஸுக்கு பெரிய வரவேற்பு இருந்து அவங்க டோட்டலாக அந்த சைடு ஒரு சீட்டு கூட வராமல் யாருமே டெபாசிட்டே இல்லாமல் டிஎம்கே அண்ட் தமிழ் மாநில காங்கிரஸ் rajiniயோட ஆதரவோடு சப்போர்ட்டில் நல்ல வெற்றிகரமாக ஆட்சி அமைச்சு. அது ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருந்தது.
இப்போ அந்த காலகட்டம் இருக்குல்ல சார், இப்போ அவர் வாய்ஸ் கொடுக்குறாரு, தேர்தல் நேரம், கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் இவர் வீடு இருக்குல்ல, அங்கே யாரெல்லாம் வருவாங்க?
ம்
ஏன்னா அவர் நடிகர் மட்டும் இல்லை, இப்போ ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுத்துட்டாருன்னும் போது பல தலைவர்கள் வந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
யாரெல்லாம் வந்தாங்க, எப்படி இருந்துச்சு அந்த காலகட்டம்?
இல்லை சார், அப்போ நிறைய பேர் ஜிகே அவர் இருக்கார், மூப்பனார் அம்மா அடிக்கடி அவங்க வருவார்.
மூப்பனார். ம்.
அவர் ஸ்டாலின் வருவார், டிஆர் பாலு, இது மாதிரி சென்ட்ரல்லேருந்து எல்லோரும் வருவாங்க. சென்ட்ரல்லேருந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து தலைவர் பார்ப்பாங்க. அங்கே அங்கே வந்து எப்பயுமே ஒரு பெரிய கூட்டமே இருந்து அரசியல்வாதி மாதிரி கூட்டம் வரப்போ வந்து பார்த்துக்கினே இருப்பாங்க சார். எல்லா கட்சியும் இது இல்லாமல் மற்ற கட்சிகளும் வந்து அப்போ பார்ப்பாங்க. அப்போ இப்போ இருக்க நிறைய கட்சி இல்லை. அப்போ இப்போ புதுசாக வந்திருக்கு பாருங்கள், அந்த கட்சிலாம் அப்போ கிடையாது. ஒரு சில கட்சி தான் அவங்களாம் வந்து பார்ப்பாங்க. அப்போ வந்து இந்த கம்யூனிஸ்ட்டு இவங்க இந்த மாதிரிலாம் இருந்தது இல்லையா அவங்களாம். அப்போ நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு எல்லா கட்சிக்காரரும் டிஆர் பாலு இது மாதிரி. அப்புறம் கலைஞர் கலைஞர் வந்து இவர் போய் பார்ப்பார். மூப்பனார் வந்திருக்காரு. இது மாதிரி இவங்க நிறைய பேர் வந்து சோ சாரு சோ சார் அடிக்கடி மீட் பண்ணுவாங்க அவங்க. ஆர்எம்இ ஐயா இவங்கெல்லாம் வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து அதை எப்பயுமே ஒரு பத்திரிகை கும்பல் ஒரு சைடு இருந்தாலும் இந்த அரசியல் இது வந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க சார். நிறைய விஐபிஸ் வருவாங்க. அவர் தலைவர் என்ன பண்ண போகிறார், ஏது பண்ண போகிறார் அது வரைக்கும் தெரியாது. அவர் வந்து தொண்ணூற்றி ஆறு மே எலெக்ஷன்னா அவர் பிப்ரவரி மார்ச்சில் தான் அவர் அலௌன்ஸ் பண்ணுறார். அது வரைக்கும் அவர் சப்போர்ட்டு யாருக்குமே சொல்லாமல் தான் இருந்தார். ரெண்டு மாதம் முன்னாடி தான் அவர் வந்து ஒரு மாதமும் ரெண்டு மாதம் முன்னாடி தான் மூப்பனார்ஜி கலைஞர்ஜின்னு சொன்னார். நான் அவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் ஆதரவு கொடுப்போம்னு சொன்னார்.
அப்பதான் அண்ணாமலை படம் வருதா?
அண்ணாமலை வந்து தொண்ணூற்றி ரெண்டு, அது முன்னாடியே.
ஓ! இல்ல சைக்கிள்ல பால்கா.
ஆமாம், அதெல்லாம் வந்து அப்போ அந்த சைக்கிள் சின்னத்தை கொடுத்தாங்க.
ஓகே.
அப்போ வந்து அந்த சின்னம் காங்கிரஸ் வேணுன்றதுனால தலைவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு அந்த சைக்கிள் சின்னம் ரெக்கை கட்டி பறக்குதடா அண்ணாமலை சைக்கிள் அப்படின்னு அந்த பாட்டை போட்டு பயங்கர அது வந்து விளம்பரப்படுத்தினாங்க அப்போ.
சைக்கிள். ஆமா. ஓ!
ஆனால் தொண்ணூற்றி ரெண்டுலேயே படம் வந்துடுச்சு.
ஓ! அந்த பாட்ட அப்ப பயன்படுத்துறாங்க எலக்ஷன்.
ஆ பயன்படுத்திக்கினாங்க.
Okay, okay, okay.
ஆமாம், அதில் வந்து எங்கே பார்த்தாலும் பட்டி தொட்டி அதான் சார் இருக்கும். அப்போ அந்த பீரியடில் தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா அந்த சாங்கு அது போடுவாங்க எங்கே பார்த்தாலும். அப்போ ஆப்போசிட்டே வந்து தில்லானா தில்லானா தித்திக்கின்ற தேனான்னா rajini என்ன தொட்டு பார்த்தாரா, இது மாதிரி அந்த இதெல்லாம் கேள்விலாம் வரும். அது மாதிரிலாம் விமர்சனம்லாம். அப்போது அந்த அளவுக்கு நல்ல நாங்களும் வந்து நல்லா உழைச்சி கொடுத்து வந்து எல்லாருமே வந்து டெபாசிட்டே காலி ஆகிற அளவுக்கு. அப்போது நைன்டி சிக்ஸில் திமுகவும் தமிழ் மாநில காங்கிரஸும் எல்லா சீட்டும் ஜெயிச்சாங்க சார்.
எலக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருந்தது சார்?
இரநூ
ஜெயிச்சுட்டாங்க. கலைஞர் முதலமைச்சர் ஆயிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம்?
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் தலைவர் வந்து சொல்லிட்டார், இது மாதிரி வந்து நம்ம வேலை முடிஞ்சது, நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க எல்லாம் ஓகே, இதுக்கப்புறம் நம்ம எந்த உதவியும் அவங்கள நாடி போகக்கூடாது, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு நமக்கு ஒன்றும் அங்கே வேலையே இல்லாமல் போயிடுச்சு. ஏதாவது உதவின்னு போகிறது கூட நமக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அது மாதிரி இருந்தது. இருந்தாலும் வந்து நமக்கு ஒரு மரியாதை இருந்தது. அப்போது அந்த பீரியடு ஃபுல்லாக rajini ரசிகர்கள் மன்றம்னா ஒரு நல்ல மரியாதை கொடுப்பாங்க. ஏதாவது நிகழ்ச்சிக்கு நாங்கள் கூப்பிட்டா சீஃப் கெஸ்ட்டாக வந்து கலந்துப்பாங்க, அமைச்சர் எம்எல்ஏக்கெல்லாம். அப்போ அது மாதிரி ஒரு அந்த மரியாதை இருந்தது தலைவர் சொன்னதுனால. நாங்களும் எதுக்கும் அப்போல்லாம் போய் அவ்வளோ கலந்துக்கிறது இல்லை. உங்களுக்கு சின்ன சின்ன விஷயம்னா போலீஸ் ஸ்டேஷன் மேட்ரு இது மாதிரி மேட்ருன்னு நாங்கள் போய் சொன்ன உடனே எங்களுக்கு அதை சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி தானே இருந்தது தவிர நாங்கள் பெருசாக யாரும் எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள்லாம் அவங்க பண்ணி கொடுக்குற மாதிரிலாம் நாங்கள் எதுவும் கேட்க வேணான்றதுனால நாங்கள் எதுவும் போகல.
ஓகே.
ஆமாம், அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்தது சார்,
ரசிகர்களோட மைண்ட் செட் எப்படி இருந்தது சார் அந்த காலகட்டத்தில்?
ரொம்ப சூப்பராக இருந்தது சார். அதான் சொன்னேனே, எல்லாருமே வந்து எம்எல்ஏ ஆகிட்ட மாதிரி, அவன் அவன் எம்எல்ஏ ஆகிட்ட மாதிரி எல்லோரும் எங் எங்களுக்கு எல்லாருக்குமே தான். எனக்கு கூட அந்த ஆசை இருந்தால் செஞ்சது அப்போது. ஏன்னா ஏன்னா நிறைய பேர் அப்போ வீட்டுக்கு வருவாங்க சார். ஆமாம், தேடிக்கிட்டு வருவாங்க. நான் வந்து சிட்டியில் எல்லா தொகுதிக்கும் போவோம், நான் எல்லா பிரச்சாரம் பண்ணுறதுக்கு. அதனால் நிறைய பேர் வருவாங்க. நாங்கள் ஒரு ஒரு தொகுதிக்காக போவோம். எனக்கு வந்து டி நகர் தொகுதி செல்வகுமார் எம்எல்ஏ தான் அப்போ. டாக்டர் செல்வகுமார் தான் அந்த தொகுதி வேட்பாளர். அவருக்கு நாங்கள் ஒர்க் பண்ணோம், ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கி ஒர்க் பண்ணோம். சைக்கிள் பேரணிலாம் பிரம்மாண்டமாக நடத்தி காமிச்சு அவர் நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டில் அவர் லீடிங்கில் ஜெயித்தார் அந்த பீரியடு.
ம்.
அது அந்த அளவுக்கு வந்து அதான் சொல்கிறேனே, நாங்கள் வந்து நாங்களே ஒரு எம்எல்ஏ ஆகிட்டா மாதிரி, நாங்கள் ஒரு பெரிய எம்எல்ஏ ஆகிட்டா மாதிரி வந்து அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து அப்போ அவ்வளோ செல்வாக்காக இருந்தோம். பட்டு நாங்கள் வந்து அதில் போய் எதையும் பயன்படுத்திக்கல.
ஓகே.
ஆமாம், நாங்கள் வந்து எல்லாருமே வெளிநாடு வெளி வெளியூர்லாம் வந்து அந்தந்த மாவட்ட செயலாளருக்கெல்லாம் வந்து நல்ல மரியாதை இருந்தது.
தொண்ணூற்றி எட்டு அவர் தொண்ணூத்தாறு ஒரு எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுறாங்க. அடுத்து தொண்ணூற்றி எட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ எப்படி சார் என்ன பண்ணார்?
தொண்ணூற்றி எட்டு அப்போ சொன்னார் தலைவர் வந்து இந்த குண்டு வெடிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி, கோயம்புத்தூரில் வெடிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி அப்போ பேசியிருந்தார். அதனால் வந்து அப்போ கொஞ்சம் இந்த அம்மா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒரு மாதிரி பேசினாங்க போது அதில் கொஞ்சம் நமக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து சப்போர்ட்டு அப்படியே சப்போர்ட்டு தான் இருந்தது. அதனால் திடீர்னு எதுவும் விலகில்லை, எல்லாருமே அதை சப்போர்ட் பண்ணோம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணோம். அதுக்குள்ளே இந்த அம்மா ரெட்டை இலையை கையில் எடுத்து இந்த அம்மா ஓரளவுக்கு கொஞ்சம் பவர் காமிச்சாங்க. அது மாதிரி இருந்தது.
அதன் பிறகு எப்படி சார் இப்போ ஓரளவுக்கு எலெக்ஷன்லாம் ஃபேஸ் பண்ணுறாரு, அது ஆதரவு இருக்குது, தலைவர்களோட பழக்கம் ஏற்படுது, மன்றத்தை எப்படி வந்து கொண்டு போகிறாங்க? அதுக்கப்புறம் உங்களை ஒரு அரசியல் கட்சி ஆக்கணுன்ற ஒரு தயாரிப்பு நடந்ததா, இல்லை நான் படம் நடிக்கிறேன், படம் ரிலீஸ் ஆனால் நீங்கள் படம் பாருங்க அப்படி இருந்தாரா?
மண் ஆமாம் சார், நீங்கள் சொல்கிற மாதிரி அது என்னென்னா, அவர் வந்து முடிஞ்சதா அரசியல் முடிஞ்சதா ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார். நம்ம பண்ணது போ பண்ணியாச்சு, இனிமேல் அவங்கவுங்க வேலையை பாருங்க, யாரும் போய் வந்து ஒரு அரசியல்வாதிகிட்ட எந்த உதவியும் நாடி எங்கேயும் போ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
நிற்கக்கூடாது.
அவருடைய பொறுத்த வரைக்கும், தலைவரை பொறுத்த வரைக்கும் என்ன, நீ ரசிகனா படம் பார்க்குறியா, ஜாலியாக இரு, உன் குடும்பத்தை பாரு, காப்பாற்று, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயம்லாம் நீ பார்க்கணும். நீ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதிலே இருக்கக்கூடாது. உனக்கு கல்யாணம் ஆகியிருந்தால் உன் மனைவி குழந்தைகள், கல்யாணம் ஆகலைன்னா அம்மா அப்பா, இவங்களை நீ ஃபஸ்ட்டு பார், அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்க டைமில் இங்கே வாங்க. அப்படி தான் அவர் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தார் எங்களை. அதனால் எங்களை அவ்வளோ இதில் அதில் விட மாட்டார். அது எங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சத்யநாராயணன் சார் தான். அந்த பீரியடு கூட ஏதாவது நல்லது கெட்டதுன்னா எங்களுக்கு அப்பவும் அவர் தான் வருவார், ஏதாவது சப்போர்ட் பண்ணுவார். இப்போ போலீஸ் ஸ்டேஷன் மேட்ரு இல்லை தாசில்தாரில் ஏதாவது வேலை ஆகணுன்னா அப்போ அவர் சொல்லுவார், இது மாதிரி சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் போய் பாருங்கள், அவங்க தாசில்தார்கிட்ட நான் பேசுகிறேன். அவர் தானே தவிர அரசியல்வாதி யாரும் நாங்கள் போய் அப்ரோச் பண்ணதோ பார்த்ததோ அவ்வளோ கிடையாது. இப்படி போயிட்டு ஆனால் நல்லா தான் இருக்கும் எப்பவும் போல். அவர் வந்து அரசியல் வரன்றதை அவர் அப் அப்பவும் சொல்லலை, அதோடு முடிச்சுக்கிட்டார். அவர் சொன்னதே வந்து அரசியல்னு சொன்னதே இப்போ தான் சார், ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்று அப்போ தான் வந்து அந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணும்போது சொன்னார், நான் அரசியலுக்கு வர்றது உறுதின்னு. அப்போது ரெண்டு ஜாம்பவானுங்க இல்லை அப்போது, அதனால் அப்போ சொன்னார் வர வரலாம் அப்படின்னு, அந்த இடம் காலியாக இருக்குன்றதுனால. அதுக்கு முன்னாடிலாம் அவர் அரசியல் வரேன்னு சொல்ல, இவங்களா நம்ம நண்பர்களாக எழுதிட்டு இருக்கிறது, பத்திரிகாரங்கள் சொல்கிறது, இப்படி தான் மீடியா சொல்கிறது தானே தவிர அவர் வாயை திறந்து அரசியல்னு சொன்னதே கிடையாது.
அப்போ அவரை பற்றி தான் இந்த வார பத்திரிகையெல்லாம் நிறைய செய்தி வருமா சார்?
நிறைய வரும் சார், நிறைய. ஆமாம், அவர் அவர் நியூஸ் போட்டாவே வந்து பத்திரிகைலாம் நல்லா சேல் ஆகுது சார்.
ஆ.
எண்பத்தெட்டு எண்பத்தி ஏழு எண்பத்து இதெல்லாம் வந்து rajini rajini ரஜினின்னு ஒரு பத்து பத்திரிகை வந்தது, நிறைய பத்திரிகை வந்தது. அதில் வந்து rajini ரசிகன் ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பித்தது வந்து எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறில். ஒருத்தர் வந்து நாகர்கோயிலில் இருந்தார், விஜய போஸ்ன்னு, விஜய் போஸ்ன்னு ஒருத்தர். அவர் தான் வந்து பாட்டு புக்கு மாதிரி சைஸ் இருக்கும், அதில் ஆரம்பிச்சிருந்தார். அப்போ வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த பத்திரிகை அது மாதிரி. அதுக்கப்புறம் அவரால் நடத்த முடியலன்னு அப்புறம் நம்ம அவர் நக்கீரன் கோபால் சார் இருக்கார்ல, அவர் வந்து அதை வந்து அவங்க வந்து அதை வாங்கி rajini ரசிகன் ஆக்கணும், பெரிய இஷ்யூ மாதிரி. சினிமா ஜெமினி சினிமாலாம் வருது பாருங்கள், அந்த சைஸில் வந்தது பெருசாக.
ம்.
அப்போ அஞ்சு ரூபா ஆச்சு. அஞ்சு ரூபா இவங்க ப்ளோ போடும்போது அது பத்து ரூபா ஆச்சு. அப்போ அது அதை பார்த்து எஸ்னோ rajini, rajini ரசிகன், ஸ்டைல் rajini, மாவீரன் rajini அப்படின்னு நிறைய ஒரு பத்து புக்கு சார். ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது தொண்ணூறுலாம் வந்து ப்ளோப் தான். ப்ளோப் கிடையாது எங்களுக்கு, ஸ்டில்லு கிடைக்கிறது அப்போல்லாம் கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்டில்லு இருந்ததுன்னா நாங்கள் அதை எடுத்து இந்த பேனரு ஸ்டார்லாம் செய்கிறோம் இல்லையா, அதிலெல்லாம் ஒட்டுவோம், அந்த பேனரில் ஒட்டுவோம்.
ஆமாம் ஆமாம், அதில் ஒட்டுவீங்க.
இதனால் எங்களுக்கு இந்த புக்குங்களாம் போய் நாங்கள் கடையில் வந்த உடனே உடனே போய் வாங்கிடுவோம்.
அது மாதத்துக்கு ரெண்டு பதினஞ்சு நாள் ஒரு புக்கு வரும். அப்புறம் வாரம் வாரம் புக்குங்க வரும். இந்த படங்க அவர் அப்போல்லாம் நாலு படம்லாம் கொடுத்துருந்தோம், நாலஞ்சு படம் கொடுத்துருந்தோம் வருஷத்துக்கு.
ம்.
அப்படியே படங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய ஸ்டில்லு குறைய குறைய புக்கும் குறைய ஆரம்பிச்சு. அப்புறம் rajini ரசிகர் வரைக்கும் கொஞ்ச நாள் அப்படியே இருந்தது. இதில் ஸ்டைல் rajini நாங்களே நாங்களே ஆரம்பித்தோம். எங்கள் மாவட்ட பொருளாளர் ஒருத்தர் இருந்தார், ராமதாசன், அவர் தான் ஸ்டைல் rajini ஆரம்பித்தார். அதில் நான் ரியாஸ் எல்லாம் ஒர்க் பண்ணோம். அப்போது eighty nine Mappillai first book issue அட்டை மாப்பிள்ளை படத்துக்கு போட்டோம்.
okay. ம். ம்.
மாப்பிள்ளை பணக்காரன் அதுக்கு போட்டோம். அது கொஞ்சம் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் அவரால் நடத்த முடியல, ஏன்னா ஃபோட்டோஸ் இல்லை. அதிசய பிறவி, அதிசய பிறவிக்கு அப்புறம் படங்க கிடையாது. அதனால் ஃபோட்டோ கிடைக்காதனால நிறைய புக்கு வரல. அப்புறம் ரசிகன் மட்டும் தனியாக வந்துக்கிட்டு இருந்தது கொஞ்ச நாள். அதுவும் தளபதிக்கு அப்புறம் அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஓகே. இப்போ இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரம் இருக்குல்ல, என்னென்ன படங்கள் வருது சார்?
ம்
நம்ம படையப்பா வந்த டைமாக இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம்.
அப்போல்லாம் எப்படி இருந்துச்சு?
அதாவது இப்போ தொண்ணூற்றி அஞ்சு சார், தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சு பொங்கலுக்கு வந்து பாட்ஷா, தொண்ணூற்றி அஞ்சு தீபாவளி வந்து முத்து.
ஒரே வருஷத்தில்.
ஆமாம், ரெண்டு படம்.
ஓகே.
அப்புறம் தொண்ணூற்றி ஆறு படம் கிடையாது. தொண்ணூற்றி ஏழு ஏப்ரல் வந்து அருணாச்சலம், அவர் ஓன் ப்ரொடக்ஷன், அந்த எட்டு ப்ரொடியூசர் கொடுத்து பண்ணார் படம், உதவி பண்ணார் அது.
ஆமாம்.
அதுக்கு அடுத்தது வந்து தொண்ணூற்றி ஒம்பது வந்து படையப்பா. படையப்பா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டார். இமயமலையெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டார். அப்போ இமயமலைலாம் போக அந்த எலெக்ஷன் பீரியடெல்லாம் வந்தது இல்லையா, ரொம்ப இங்கே இந்த அரசியல்வாதி கெடுபிடி ஜாஸ்தியாக இருக்குது. அவர் ரொம்ப லாங்கில் போய் அப்போ டூரில் போய் உக்காஞ்சிருவார். அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் பாபா படம் வந்து ஆரம்பித்தார் ஷூட்டிங். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பித்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து படம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. அது சரியாக எல்லாம் அந்த படப்பெட்டியெல்லாம் தூக்கி ஒரே கலாட்டா பண்ணாங்க பாமக கட்சிக்கார்.
அப்போ அந்த அரசியல் அழுத்தம் எப்படி இருந்தது சார்? ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டத்தில் பாபா பட பிரச்சனைனா இன்றைக்கும் பேசுகிறாங்கல்ல அப்போது?
ஆமாம், அப்போ வந்து சார் நாங்கள் அதில் எல்லா இடத்துலையும் தேட்டர்லாம் போய் கலாட்டாலாம் பண்ணாங்க அவங்க. நாங்கள் அதில் அந்த வெளியூர் தான், சென்னை இல்லை, வெளியூர் மாவட்டங்கள்லாம் நிறைய எதிர்ப்பு தெரிவித்து அதில் நிறைய பேர் அடிபட்டு அவன் போலீஸ் கேஸ் ஆகி இன்றைக்கும் எங்கள் விழுப்புரம் இப்ராஹிம் எங்கள் மாவட்ட தலைவர் ஒருத்தர், அவர் வீடெல்லாம் கொளுத்துனாங்க.
ஓ.
ஆமாம், தலைவர்கிட்டலாம் வந்து பா பார்த்து நேரில் பார்த்து சொல்லி பேசி அதை வீடெல்லாம் கொளுத்தி விட்டாங்க. அந்த கேஸ்லாம் அப்போல்லாம் இன்னும் ஓடிட்டு இருந்தது. மதுரையில் வந்து அவங்க பா பாட்டாளி மக்கள் ராமதாஸ் போகும்போது அதெல்லாம் கருப்பு கொடியெல்லாம் காட்டி கலாட்டா பண்ணி அதெல்லாம் நிறைய சம்பவங்கள்லாம் நடந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த படத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் தான் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் சந்திரமுகி கொடுத்தாரு. சந்திரமுகி கொடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ஏப்ரல் ரிலீஸ் அது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து சிவாஜி படம் கொடுத்தார். ஒரு வருஷம் கேப் விட்டு சிவாஜி படம்.
அதுக்கு அப்புறம் வந்து எந்திரன் படம் பண்ணிட்டு தான் ரெண்டாயிரத்தி பத்தில் எந்திரன் வந்தது.
Okay sir. இப்போ அதில் இந்த இமயமலைக்கு போனார்னு சொன்னீங்கல்ல, அந்த தொண்ணூத்தொம்போது ரெண்டாயிரம் காலகட்டத்தில் தான் போகிறாரு.
ஆமாம் ஆமாம்
அதுவும் வந்து rajinikanth அப்படின்னாலே இமயமலை, பாபா, இது எல்லாமே அவர் தான் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் rajini ரசிகர்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கிறாரு.
ஆ ஆ ஆமாம்.
அது எப்படி இருந்தது சார்? அவர் வந்து இப்போ ஒரு சுறுசுறுப்பான ஒரு நடிகர், அரசியல்லையும் அவருக்கு ஒரு பவர் இருக்கு. திடீர்னு ஆன்மீகம் பக்கம் போனார்ல, அப்ப ரசிகர்கள் என்ன பேசிக்கிட்டாங்க? ரசிகர்களுடைய மன ஓட்டம் எப்படி இருந்தது?
அதுதான் சார், அவர் வந்து அரசியல் தான் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல ஆரம்பத்துலேருந்து எல்லாருமே சரி. அவர் வந்து இந்த ஆன்மீகம் போனாலும் இப்போ கூட எங்களுக்கு கை காமிச்சிருந்தா நான் அவர் பின்னாடி போயிருப்பேன். ஏதாவது ஒரு ஆன்மீகம் ஒரு கோயில் குளம்னு சொல்லி அது மாதிரி ஏதாவது ஒரு சங்கம் ஒன்று வச்சு அவர் பின்னாடி நாங்கள் அது மாதிரி போகிறதுக்கும், ஏன்னா எங்களுக்கு என்னென்னா அவர் பிடிச்சிருக்கு, அவர் எது சொன்னாலும் நாங்கள் இன்றைக்கும் அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்காங்க எல்லாருமே. ஒரு சிலர் தான் வந்து நடுவில் அரசியல்னு வந்தாங்க போயிட்டாங்களே தவிர பழைய ஆள் ரசிகர் மன்றத்து ஆளுங்களாம் இன்றைக்கும் வெளியூர் மாவட்டத்துலேருந்து எல்லாம் எல்லா மாவட்ட நிர்வாகிகள் இருக்காங்க. எல்லாம் நம்ம நாங்கள்லாம் ஒன்றா பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க வீட்டுக்கு நல்லது கெட்டது நிகழ்ச்சின்னா எங்களுக்கு கூப்பிட்றாங்க, நாங்கள் போகிறோம். எங்கள் வீட்டு நிகழ்ச்சின்னா நாங்கள் வரோம். அது மாதிரி இப்போ கூட வந்து சில எல்லா மாவட்டத்துலையும் அது மாதிரி நடந்துகிட்ருக்கு. அது நாங்கள் இன்னும் சந்தோஷமாக தான் இருக்கோம். எங்களுக்கு அதனால் ஒன்றும் இல்லை. அது நாங்கள் அப்படியே பண்ணிட்டு தான் இருக்கோம். அவர் வந்து அரசியல் வர்றனாலும் சரி வந்தாலும் சரி, இப்போ ஆன்மீகம் ஆன்மீகம் போயிருந்தாலும் இன்னும் எங்களுக்கு சந்தோஷம்தான். நாங்கள்லாம் ஒரு காவி வேட்டி கட்டி காவி சட்டை போட்டு அவர் பின்னாடியே போயிருப்போம். அதுவும் எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா ஹாப்பியாக இருந்திருக்கும்.
ஓகே. இல்லை சார், அதில் இன்னொன்று இப்போ நான் நிறைய முறை நம்ம கவனிச்சிருப்போம்ல, அவர் கழுத்தில் அந்த ருத்ராட்சம் அணிஞ்சிருப்பாரு, rajini ரசிகர்களும் அதே மாதிரி கையில் காப்பு போட்டிருப்பாரு, அதே மாதிரி நிறைய rajini ரசிகர்கள் வந்து ராகவேந்திராவோட பக்தர்களாக இருப்பாங்க, பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம், அதே தான் போடுறோம் காப்பு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது மாதிரி பாபா அவருடைய ஃபோட்டோ வச்சு நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம்
அதெல்லாம் எப்படி சார் அது அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க?
சார், நாங்கள் வந்து எங்களுக்கு ராகவேந்திர சாமிகள் வந்து இவ்வளோ காலம் இருக்கிறது எங்களுக்கு தெரியாது. அவர் படமாக நடித்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும், எண்பத்தி ஆறுக்கு அப்புறம். அப்போ இங்கே கோயில் கிடையாது, ராகவேந்திரா கோயில் சிட்டியில் கிடையாது, திருவல்லிக்கேணியில் தான் கோயில் உண்டு. நாங்கள் அப்போ இங்கேருந்து டி நகர்லேருந்து சைக்கிளில் தான் அப்போ போவோம் திருவல்லிக்கேணி கோயிலுக்கு. அப்போத்துலேருந்தே நான் அவருடைய ராகவேந்திரா பக்தராகி மாறி இருபது வருஷம் மந்திராலயம் போய் மொட்டை அடிச்சிருக்கேன். ஜனவரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருபது வருஷம். தொண்ணூற்றி ஆறுலேருந்து இன்னி இந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ராகவேந்திரா கோயில் டி நகரில் தான் வந்து அவருடைய பிறந்த நாள் வந்து பூஜையை வந்து கிராண்டாக பண்ணுவோம். எல்லா மீடியாஸ்லேருந்து எல்லோரும் வருவாங்க, சென்னையிலேருந்து எல்லா நிர்வாகியும் வருவாங்க. ஃபஸ்ட்டு சத்யநாராயணன் வந்து ஏழு எட்டு மணிக்கு வந்து அந்த நிகழ்ச்சியில் தான் கலந்துப்பார். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கனகாபிஷேகம்னு ஒரு ஒரு அபிஷேகம் இருக்குது. அது வந்து தங்க காசெல்லாம் வந்து சாமி மேலே போட்டு பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் வந்து நாங்கள் வந்து வருஷம் வருஷம் இந்த இருபத்தஞ்சி வருஷமாக அந்த ராகவேந்திரா சாமிகளுக்கு வந்து தலைவருடைய பர்த்டேக்கு அதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பிரசாதத்தை கொண்டு போய் வீட்டில் கொடுப்போம், தலைவர் இல்லைனா கூட அம்மாக்கிட்ட கொடுப்போம், இல்லை வீட்டில் ஸ்டாப்புக்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் வருவோம். இது வந்து நாங்கள் மட்டும் இல்லை, இது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக இங்கே சென்னை ஃபுல்லாக இருக்கும் எல்லாருமே அதை வந்து பிரசாதத்தை கொடுப்பாங்க.
இந்த எல்லா பூஜை கோயில்லையும் வந்து பூஜை, அபிஷேகம், அன்னதானம் அது மாதிரி தான் நிறைய அவருடைய பர்த்டேக்கு அதான் நடக்கும். நடந்து எல்லாருமே அந்த பிரசாதத்தை கொடுத்து மேலே ஒரு பேப்பரில் பேர் எழுதி வச்சிரும். டி நகர் இந்த ஏரியா, இந்த ஏரியா, சைதாப்பேட்டை, அது மாதிரி கேகே.
கோயில் பிரசாதம்லாம் நம்ம எப்போ போய் கொடுத்தாலும் வாங்கிடுவாங்க.
ஆமாம், உள்ளே அவங்க மேடம் இருந்தால் வாங்கிப்பாங்க, இல்லாட்டினா ஸ்டாப் வாங்கி வச்சுருவாங்க. சார் வந்தால் அம்மா வந்தால் சொல்லிடுறேன், அது கொடுத்துருவாங்க.
ஓகே.
அது வந்து அவங்களுக்கு வந்து போய் சேர்ந்துடும். எங்களுக்கு அது ஒரு திருப்தி, அவ்வளோதான் நாங்கள் பண்ணோன்றது.
rajini சார் இங்கே சென்னையில் எந்த கோயிலுக்கு சார் அடிக்கடி போவார்?
அவர் போகிறது வந்து ராகவேந்திரா கோயில் தான். அந்த திருவல்லிக்கேணி ராகவேந்திரா கோயில் நாங்கள் பத்திரிகைகளாக படிச்சிருக்கோம், பார்த்தது இல்லை. ஆனால் அந்த கோயிலுக்கு போவார். நைட்டு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு போவாராம். அந்த கோயில் குருக்கள் ஒருத்தர் இருக்கார், அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி தலைவர் வந்து அவர் கோயில் சாத்தியிருந்தால் கூட வெளியே உக்காந்து தியானம் பண்ணிட்டு வருவாராம். அந்த கோயிலுக்கு போவார்.
பாபா படம் சொன்னீங்க நீங்கள், ரொம்ப அவர் விரும்பி பண்ண படங்கள்ல அதுவும் ஒன்று.
ஆமாம்,
ராகவேந்திரா எப்படி அவர் மனப்பூர்வமாக பண்ணாரோ அந்த மாதிரி பாபாவும் அப்படி ரொம்ப ரசித்து பண்ண படம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக ஏற்றுக்கணும்.
ரசிகர்கள் எப்படி சார் எடுத்துக்கிட்டாங்க? ஏன்னா நம்ம வழக்கமாக பார்க்குற அவருடைய தோற்றம் அதில் இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதெல்லாம் ரசிகர்கள் ஏற்றுக்கிட்டாங்களா அப்போ?
இல்லை, அது அதான் சார், பாபா படம் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கெல்லாம் அது வந்து எப்பயுமே வந்து தலைவர் படம் எதுவுமே நல்லா இல்லைன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். அதுவும் எங்களுக்கு ஓகே தான். ஏன்னா அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போதே வந்து வெளியூர்லலாம் இது மாதிரி கலாட்டா பண்ணி அரசியல்வாதிகளாக பூந்து பண்ணதில் தான் வந்து அந்த படம் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வந்ததே தவிர, படம்லாம் எங்களுக்கு இப்போ பார்த்தாலும் அது சூப்பராக இருக்குது. அந்த படம்லாம் இப்போ பா ரீரிலீஸ் பண்ணாங்களே, ரொம்ப பிரமாதமாக இருக்குது அந்த படம். அது மாதிரி அதெல்லாம் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாருமே அதை குறை சொல்ல மாட்டோம் சார். இப்போ கூட வந்து அண்ணாத்தை வந்தது பாருங்கள், அதில் கூட நாங்கள் ஏற்றுக்கணும். ஆனால் வெளியே தான் ஒரு மாதிரி அது டாக்கு தவிர, அது என்ன காரணம்னா அப்போது வந்து அவர் இருபதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் திடீர்னு அரசியல் இல்லைன்னு சொன்ன உடனே கொஞ்சம் மன வருத்தப்பட்டோம். ஏன்னா திடீர்னு ஆரம்பிச்சுட்டு எல்லாம் ரொம்ப ஃபுல் ஃபிக்கில் இறங்கி வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் இல்லைன்ன உடனே அந்த கஷ்டம் கொஞ்சம் இருந்தது, அவ்வளோதானே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இப்போ ஜெயிலர் டூ வந்தது. அதில் வந்து அவர் சூப்பர் ஸ்டார் இல்லை அப்படி இப்படின்னு அது இதுன்னாங்க. அது விட்டு கொடுக்காம அதை அப்படியே தூக்கிட்டாங்க பாருங்கள். ஜெயிலர் டூவை தூக்கி அவர் தான் டாப் நம்பர் ஒன்றுன்ற மாதிரி ஆச்சு. அதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து ரசிகர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரசிகர் மன்ற நிர்வாகிகளும் விட்டே கொடுக்க மாட்டாங்க. அவர் எப்பயுமே எந்த படமாக இருந்தாலும் சரி, பாபாலாம் வந்து ரொம்ப அருமையாக நாங்கள் ஏற்றுக்கின படம் தான், எங்களுக்கு பிடிச்சது தான்.
ஓகே சார். அதுக்கப்புறமா இப்போ ராகவேந்திரா பார்த்து நிறைய ராகவேந்திரா கோயிலுக்கு போக ஆரம்பிச்சாங்கல்ல rajini ரசிகர்கள்லாம்.
ம் ம்
பாபா படம் வந்த அப்புறம் அந்த பாபாஜி சுவாமிகளை வந்து எப்படி அதை லைஃப்ல எடுத்துக்கிறது அந்த மாதிரி ஏதாவது பண்ண ஆரம்பிச்சாங்க?
ஆமாம், அது அது மாதிரி இங்கே வந்து படப்பை கிட்டக்க ஒரு கோயில் இருக்குது சார், தாம்பரத்துக்கிட்டக்க.
ஓகே.
ஆமாம், அங்கே நாங்கள் அடிக்கடி போவோம் பாபா.
இந்த படம் வந்த அப்புறம் தான் இதெல்லாமே.
ஆமாம், அது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா தலைவர் கூட ஹரின்னு ஒருத்தர் இமயமலைக்கு தலைவரை கூட்டும் போகிறார்.
ஓகே.
ஆமாம், அவர் தான் அங்கே வந்து அஞ்சு ஏக்கரில் அந்த இடம் வாங்கி அங்கே அந்த பாபா கோயில் கட்டியிருக்கார். அது தாம்பரத்துலேருந்து படப்பை போய் மன்னூர் சென்னூர்னு ஒரு ஊர் போகும். அந்த ஊருக்கு போகிற வழியில் இருக்குது ஒரு கிராமத்தில் உள்ளே போகும்.
ம். ஓகே.
அது தலைவரே போயிட்டு வந்திருக்கார், அந்த கோயிலுக்கு போவாராம். நாங்கள் அந்த கோயிலுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் போகிறது. அது மாதிரி தலைவர் பர்த்டே டைமில் போய் அங்கே ஃபங்க்ஷன்லாம் பண்ணியிருக்கோம், பூஜைலாம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது மாதிரி நாங்கள் பாபா கோயில் இங்கே வேறு எதுவும் இல்லைன்றதுனால நாங்கள் அது ஒன்று போவோம். அது மாதிரி எல்லா ரசிகரும் வருவாங்க அங்கே. நாங்கள் பெரும்பாலும் ராகவேந்திரா கோவில் தான் வந்து தலைவருக்கு பர்த்டே இதெல்லாம் பண்ணுறது கொள்றதெல்லாம். மற்றபடி அங்கங்கே இருக்க அம்மன் கோயில், முருகர் கோயில், தங்கத்தேர் வழிப்போம் வடபழனி முருகர் கோவிலில், இது மாதிரிலாம் நிறையா பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் நாங்கள்.
Okay sir.
ஆமாம்.
பாபா பட நேரத்தில் வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு இஷ்யூவாக மாறினப்ப சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு, ரசிகர்களுக்கு வேண்டுகோள்லாம் கொடுத்துருந்தார்ல, அப்போ என்ன சொன்னார் சார்?
இல்லை அதான் சார், நாங்கள் வந்து அப்போ ரொம்ப அவர்கிட்ட சத்தி சார் சத்யநாராயணன் சார் மூலிமா கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து இந்த அரசியலில் வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி நாங்கள் சார்கிட்டலாம் சொல்லி கேட்கும்போது அப்போ அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று ராகவேந்திரா மன்றத்தில் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாருன்னு சொல்லி முன்னாடியே வந்து அலௌன்ஸ் பண்ணி பண்ணாங்க. அது பெரிய பரபரப்பாச்சு. ஆனால் இந்தியா ஃபுல்லாக வந்து அவ்வளோ மீடியாக்கள், ஒரு முந்நூறு இரநூறு முந்நூறு மீடியாக்கள் வந்து ஃபுல்லாக அந்த அந்த ஏரியாவே க அப்படியே ஜாம் ஆயிடுச்சு. அப்போது மீடியாக்கள் அது மாதிரி, ரசிகர் கூட்டம் அது மாதிரி. அப்புறம் தலைவர் உட்காந்து பேசினார். பேசும்போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சொன்னார், இது மாதிரி அவங்க இது மாதிரி வந்து பண்ணிட்டாங்க, இருந்தாலும் அவங்க என் நண்பர் வீட்டில் இருக்காங்க, கலைஞர் அவருக்கு நண்பர் தானே, நண்பர் வீட்டில் அந்த கூட்டணியில் இருந்தாங்க, நண்பர் வீட்டில் இருக்கிறதுனால நம்ம அவங்கள வந்து எதுவும் எதிர்த்துக்க முடியல, அதனால் இருந்தாலும் அவங்க நிற்கிற அந்த ஆறு தொகுதியில் மட்டும் நம்ம வந்து புறக்கணிப்போம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆறு தொகுதி கொடுத்துருந்தாங்க, எம்பி தொகுதி. அந்த ஆறு தொகுதிக்கு வந்து நாங்கள் ஓட்டு போடாமல் புறக்கணிப்போம்னு சொல்லி அதை தான் சொன்னார் அவர். அதை நாங்கள் அதை ஏற்றுக்கின்னு அதே மாதிரி நாங்கள் அதை பண்ணோம். என்ன அப்போது அவங்க ஜெயித்தாங்க, ஆனால் பர்சன்டேஜ் கம்மியில் ஜெயித்தாங்க. இப்போ வந்து ஒரு லட்சம் ஓட்டு வாங்குறவங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருபதாயிரம் ஓட்டு அது மாதிரி அந்த ஒரு இதில் தான் அந்தளவுக்கு நாங்கள் வந்து ஒர்க் பண்ணோம்.
ஓகே.
அதுலேயும் நாங்கள் ஆறு தொகுதிக்கும் இறங்கி வேலை செஞ்சோம்.
இங்கே சென்னையிலிருந்தும் போயிருந்தீங்களா? ஏன்னா அவங்க வட மாவட்டங்களில் கொடுத்துருப்பாங்க தொகுதிகள்.
ஆமாம், வட மாவட்டம்னா இங்கே வந்து மத்திய சென்னை ஒன்று கொடுத்தாங்க. அதில் தலைவர் கூட சொல்லியிருப்பார், ஓட்டு போட்டு வந்து ரெட்டை இலைன்னு கையை காட்டுவார்.
ஓகே. ஆ.
அது ஒரு பெரிய அப்போ அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
<laughs> ஆ.
ஆமாம், என்ன rajini ரெட்டை இலை கை காட்டினாருன்னு எல்லாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து இந்த அம்மாவுக்கு ஆப்போசிட்டாக சொல்லியிருந்தார்ல, இந்த ஆட்சி வரக்கூடாது.
இந்த தைரியலட்சுமின்னு சொன்னது எப்போ சார்?
தைரியலட்சுமி வந்து இந்த எம்எஸ் விஸ்வநாதன் இவங்களுக்கெல்லாம் அந்த பாராட்டு விழா பண்ணாங்க.
ஓகே.
ஆமாம், விஸ்வநாத ராமமூர்த்தி சார்.
எந்த வருஷம் அது?
அது வந்து ரெண்டாயிரத்தி ஆமாம், ரெண்டாயிரத்தி அந்த கல்யாணம் ரெண்டாயிரத்தி நாலில் அவங்க பெரிய பொண்ணு கல்யாணம் வச்சாங்க, ஐஸ்வர்யா கல்யாணம்.
ஆமாம், ஐஸ்வர்யா.
அதுக்கப்புறமா வந்து அந்த அம்மா வீட்டுக்கெல்லாம் வந்தாங்க, கல்யாணத்துக்கெல்லாம் ஜெயலலிதா மேடம் வந்தாங்க போனாங்க. அதுக்கப்புறம் தான் அது பதினொன்றில் அந்த பீரியடில் தான், பதினொன்று பீரியடில் வந்தாங்க.
ஓகே
அப்போ தான் அவர் சொன்னார், அவங்கள வந்து தைரியலட்சுமி அவங்க, அது அது மாதிரி பேசியிருந்தார். அதெல்லாம் அவர் கரெக்டாக எங்கே என்ன பேசணுமோ அது தலைவருக்கு அதெல்லாம் தெரியும்.
ஓகே சார், அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம் சார்.
Okay sir, ஓகே.
நன்றி.